அனைவருக்கும் வணக்கம். மற்றொரு இனிய காணொலி காட்சியின் வாயிலாக உங்கள் அனைவரையும் சந்திப்பதிலே நான் பெருமகிழ்ச்சி கொள்கிறேன். குரு, யாரை குரு என்று சொல்லலாம்? உண்மையிலேயே குரு என்பதற்கும் ஆசிரியர் என்பதற்கும் என்ன வித்தியாசம் இருக்கிறது? சத்குரு, ஜகத்குரு என்றெல்லாம் சொல்லுகிறார்களே, இதன் பொருள் என்ன? அப்படிப்பட்டவர்கள் யார்? ஞானபிதா சுவாமி சிவானந்த பரமஹம்சர் அவர்கள் சித்தவேதத்திலே சொல்லியபடி பார்க்கும் போது அடங்கிய மனமே சத்குரு என்றாகிறது. என்றால் ஜகத்குரு என்று யாரை சொல்லலாம்? இந்த உலகம் சார்ந்து இருக்கக்கூடிய நன்மை தீமைகளை எமக்கு எடுத்துச் சொல்லக்கூடியவர்களை ஜகத்குரு என்று கொள்ளலாம். குரு என்பதற்கு சரியான தகுதியும் அடையாளமும் எத்தனை பேரிடம் இருக்கிறது என்பதை சிந்தித்து பார்க்க வேண்டும். மிகப்பெரிய ஆற்றல் பொருந்தியிருந்த சித்தர் பெருமக்கள் தங்களை குரு என்று சொல்லிக் கொண்டதே இல்லை. ஞானபிதா சுவாமி சிவானந்த பரமஹம்சர் தன்னை ஆத்மபிதா என்றே அறிவித்துக் கொண்டார்கள். அதன்றியும் தன்னை ஜெகஜோதி என்று அறிவித்துக் கொண்டார்கள். இந்த உலகிலே ஒரு காரியத்தை நடிப்பிக்க வேண்டி நாம் வந்திருக்கிறோம். அந்த காரியத்தை முடிக்காமல் நாம் செல்வதில்லை. இதை எதிர்ப்பவர்கள் யார்? வரட்டும், பார்க்கலாம், அவர்களை வெட்டி விடுவோம் என்றெல்லாம் ஞானபிதா சொல்லியிருந்தார்கள். பொதுவாக ஞானிகள் தாங்கள் அரும்பாடுபட்டு கண்டுபிடித்த யோக கலையை மற்றவர்களுக்கு சொல்லிக் கொடுக்க வேண்டும் என்று விரும்புகிறார்கள் என்றால், இந்த புவிப்பந்திலே மனிதர்களுக்குள்ளே இருக்கக்கூடிய ஏற்றத்தாழ்வுகளை களையவும், நல்ல மனம் கொண்டவர்களை உருவாக்கவும், சமுதாயத்திலே ஒழுக்கத்தை நிறைவேற்றவுமே இவற்றை செய்தார்கள். ஞானபிதா சித்த வித்தியார்த்திகளின் நடவடிக்கை கிரமங்கள் என்கிற பெயரிலே சட்டங்களை வகுத்துக் கொடுத்தார்கள். இவை சட்டங்கள் அல்ல, ஒரு மனிதன் எப்படி வாழ வேண்டும் என்பதற்காக சொல்லப்பட்ட ஒழுக்க விதிமுறைகள். இவைகளை சரியாக கடைபிடிப்பவர்களை மட்டும் நான் கவனிப்பேன், மற்றவர்களை பற்றி எனக்கு எந்த ஒரு சிந்தனையும் கிடையாது என்று ஞானபிதாவை அறிவித்தார்கள்.
அடங்கிய மனமே சத்குரு என்று ஞானபிதா சொன்னார்கள். சத்குரு என்பவர் எப்போதுமே உங்களை விட்டு நீங்காமல் இருக்க வேண்டும். உங்களுக்கு எப்போதெல்லாம் சந்தேகம் ஏற்படுகிறதோ அப்போதெல்லாம் அதை தீர்த்து வைக்கக்கூடியவராக இருக்க வேண்டும். உங்களுக்கு ஏற்படக்கூடிய எல்லா விதமான துன்பங்களையும் உடனடியாக களையக்கூடியவராக சத்குரு இருக்க வேண்டும். அப்படி 24 மணி நேரமும் எல்லா நேரங்களிலும் நம்மோடு இருக்கக்கூடிய ஒருவர் சத்குரு என்று ஞானபிதா அறிவிக்கிறார். அப்படி நம்மோடு எப்போதுமே இருக்கக்கூடிய ஒருவர் யார் என்று கேட்டால் அது நம்முடைய மனம்தான். மனத்தின் திறத்தாலேயே சித்தர் பெருமக்கள் தங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய ஆத்ம போதத்தை வளர்த்து கொண்டார்கள். மனதை வயப்படுத்துவது அத்தனை எளிதான காரியம் அல்ல. என்ன செய்வது என்று சிந்தித்து பார்த்த சித்தர்கள் மனதை வயப்படுத்துவதற்கு காற்றை வயப்படுத்துவதுதான் வழி என்பதை கண்டுபிடித்தார்கள். அது காரணமாக மிகப்பெரிய போராட்டங்களை சந்தித்து கடுமையான உடல் பிரச்சனைகளை எல்லாம் சந்தித்து கடந்து சித்தர் பெருமக்களை பொறுத்தவரையிலும் இந்த பிராணாயாமம் என்கிற மூச்சுக்கலையை கண்டுபிடித்தார்கள். மூச்சை கொண்டுதான் ஒருவன் மனத்தை கட்ட முடியும் என்பதையும் கண்டுபிடித்தார்கள். வாசி அடங்கிடில் மனம் அடங்கிடும், மனம் அடங்கிடில் வாசி அடங்கிடும். காரணம், வாசி என்பது வேறு ஏதோ அல்ல, வாசி என்பது மனம்தான். மனதை சுழுமுனை மையத்திலே நிறுத்தி பழக வேண்டும். ஒருவர் தம்முடைய ஆற்றல்களை எல்லாம் தனக்குள்ளே இருந்துதான் பெறுகிறார் என்பதே சித்தர் பெருமக்களுடைய ஆராய்ச்சி பூர்வமான முடிவாக இருக்கிறது. எல்லாம் நமக்குள்ளே இருந்துதான் வருகிறது. ஆகாய விமானமாக இருக்கட்டும், ஆழ்கடலை தொலைத்து செல்லக்கூடிய கருவிகளாக இருக்கட்டும், எல்லாவற்றையுமே மனிதன் தனக்குள்ளே இருந்துதான் கண்டுபிடித்தான் என்றால் இவையெல்லாம் தனக்குள்ளே எங்கே இருந்தன? சிந்தித்து பார்த்தால் அது மிகப்பெரிய குழப்பத்திற்கு ஒன்றாக இருக்கும். இன்றைய விஞ்ஞானம் கூட அண்ட வெளியிலே, ஆகாய வெளியிலே மனிதர்களுக்கு தேவையான அத்தனை கருத்துக்களும் எங்கோ ஓரிடத்தில் இருக்கின்றன. அது தேவைப்பட்ட போது மனிதர்களை வந்து சேருகிறது என்று சொல்லுகிறார்கள். வேதங்களை உருவாக்கி கொடுத்த வேதவியாசன் கூட இந்த வேதங்களை எல்லாம் நான் ஆகாயத்திலே இருந்து கிரகித்து எழுதினேன் என்று சொன்னார். தான் அதை கண்டுபிடித்ததாகவோ தான் அதை சொன்னதாகவோ அவர் எங்கேயும் சொல்லவில்லை. ஞானிகள் மகான்களுடைய மன ஓட்டம் இப்படித்தான் இருக்கும். இந்த இப்பிறவியிலே நாம் சிலவற்றை கற்றிருக்கிறோம். முந்தைய பிறவிகளிலே இது போல எண்ணற்ற ஞானங்களை கற்றிருப்போம். அவையெல்லாம் இப்போது நம்மோடு துணைக்கு இல்லை.
ஆனால் முற்பிறவியின் நினைவுகள் வந்த சிலர் எந்த விதமான அறிவிப்பும் இல்லாமலே அவற்றை செய்ததை பார்த்திருக்கிறோம். இலங்கை தேசத்திலே பிறந்த ஒரு குழந்தை தான் முன்னாலே ஒரு விபத்தின் மூலமாக இறந்துவிட்ட ஒரு விஞ்ஞானியினுடைய மறுபிறவி என்று அறிவித்தார். கல்பனா சாவ்லா என்று அழைக்கப்பட்ட அந்த விண்வெளி ஆராய்ச்சி விஞ்ஞானி பூமிக்கு திரும்பி வரும்போது ஏற்பட்ட விபத்திலே மரணமடைந்து போனார். அவர் மறுபடியும் ஒரு குழந்தையாக இலங்கையிலே பிறந்தார் என்றும், அந்த குழந்தை சிறுவயது முதலே ஏதேதோ வரைபடங்களை வரைந்து கொண்டிருந்தது என்றும், அதை பற்றிய விஷயங்களை தேடி பார்த்தபோது அவை எல்லாமே செயற்கைக்கோளோடும் ராக்கெட்டுகளோடும் சம்பந்தப்பட்ட வரைபடங்கள் என்பதையும் அப்போது விஞ்ஞானிகள் கண்டுபிடித்து உறுதி செய்ததாக சஞ்சிகைகளிலே படித்தோம். சின்னஞ்சிறு பாலனுக்கு எந்த விஞ்ஞானம் எப்படி தெரிந்திருக்கும் என்று பார்த்தால், முற்பிறவியிலே தான் கல்பனா சாவ்லா என்பதை அந்த குழந்தை அறிவித்த போது உலகமே அதிர்ந்து போனது. இப்போது மனிதர்கள் சொல்லுவதைப் போல இவர்களுடைய எண்ணங்கள் அல்லது தங்களுடைய நினைவுகள் எல்லாமே மூளையிலே சேமிக்கப்படுவதாக இருந்தால், இறந்து போய்விட்ட எவரோ ஒருவருடைய மூளையிலே இருந்த தகவல்கள் இப்போது பிறந்திருக்கக்கூடிய இந்த குழந்தையின் உடலுக்குள்ளே எப்படி வந்தன என்று சிந்தித்து பார்த்தால் நிச்சயம் அது புரியாத புதிராகத்தான் இருக்கும். அப்படி என்றால் மனம் என்பது மூளையிலே இல்லை. மனம் என்பது ஆன்மாவோடு சம்பந்தப்பட்டது. ஆன்மா என்பது பராபரத்தினுடைய கட்டுப்பாட்டிலே இருக்கிறது. பராபரம்தான் ஆன்மா, ஆன்மாதான் பராபரம். அப்படி இருக்கும்போது இங்கே எல்லாவற்றையும் நான் கண்டுபிடித்தேன் என்று சொல்லுவதற்கோ மார்த்தட்டி கொள்வதற்கோ எந்த விதமான முகாந்திரமும் இல்லை. சாதாரண கண்டுபிடிப்புகளை கூட நான் கண்டுபிடித்தேன் என்று ஒருவன் சொல்லக்கூடாது என்று இருக்கும் போது தன்னை சத்குரு என்று எப்படி ஒருவரால் அழைத்துக் கொள்ள முடியும் என்று சிந்திக்க வேண்டும். அது காரணமாகவே ஞானபிதா சுவாமி சிவானந்த பரமஹம்சர் அவர்கள் அடங்கிய மனமே சத்குரு என்று சொன்னார்கள். ஜகத்குரு என்பவர் இந்த உலக மக்களுக்காக நல்ல கருத்துக்களை எடுத்துச் சொல்லி அதன்படி நடக்கும்படியாக அவர்களை ஆற்றுப்படுத்தக்கூடியவர்களாக, நெறிப்படுத்தக்கூடியவர்களாக இருப்பார்கள். ஆனால் மனம் என்பதுதான் சகலத்தையும் கற்றுக் கொடுக்கிறது. எத்தனைதான் ஞான விடயங்களை ஒருவர் எடுத்துச் சொன்னாலும் கூட அந்த விடயங்களை எல்லாம் உள்வாங்கி செயல்பாட்டுக்கு கொண்டு வர வேண்டியது அவரவருடைய மனமே ஆகும். மனம் ஒப்புக்கொள்ளாத எந்த விடயத்தையும் நாம் சொன்னால் அது ஏற்றுக்கொள்ளாது. எனவே உங்கள் மனம் மட்டுமே உங்களுக்கு குருவாக இருக்க முடியும் என்பதை ஞானபிதா உறுதிபட அறிவித்தார்கள். ஞானத்தை தேடி அலையக்கூடிய மனிதர்கள் எங்கெங்கோ தேடி அலைந்தும் கூட அது எங்குமே கிடைக்காமல் தனக்குள்ளே தான் இருந்தது என்பதை கண்டுபிடித்தார்கள்.
சத்குருவும் அப்படித்தான், உங்களுக்குள்ளே தான் இருக்கிறார். வெளியிலே எங்கோ தேடி அலைய வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் இவற்றையெல்லாம் சாதித்துக் கொள்வதற்கு ஜகத்குரு ஒருவருடைய உதவி தேவையாக இருக்கிறது. ஜகத்குரு உண்மையானவராக, நேர்மையானவராக இருக்க வேண்டும். இத்தனை கொடு உனக்கு ஞானத்தை தருகிறேன், இத்தனை பொற்காசுகளை கொடு, இவ்வளவு பணத்தை கொடு உனக்கு ஞானத்தை கொடுக்கிறேன் என்று சொல்லுபவர் ஜகத்குருவாக ஆக முடியாது. அவர் வியாபாரி. சித்தர்கள் சொல்லுவதைப் போல பார்த்தால் அவர்கள் வாசி வியாபாரிகள், பிராணாயாம வியாபாரிகள், யோகக்கலை வியாபாரிகள். வியாபாரம் செய்யக்கூடியவரிடத்திலே லாப நோக்கு மட்டுமே இருக்குமே அல்லாது சேவை நோக்கு இருக்காது. இன்றைய உலகிலே நாம் பார்க்கக்கூடிய எத்தனையோ வியாபாரிகள் சேவை நோக்கோடு இருப்பதில்லை. அவர்கள் வியாபார நோக்கோடு தான் இருக்கிறார்கள் என்பது உறுதிப்படுகிறது. அதிக விலைக்கு பொருட்களை விற்கக்கூடியவர்கள் எல்லாம் சேவை நோக்கிலே வியாபாரம் செய்யக்கூடியவர்கள் என்று எடுத்துக்கொள்ள முடியாது. பணம் பெற்றுக்கொண்டு ஞானத்தை காட்டிக் கொடுப்பேன் என்று சொல்லக்கூடியவர் உண்மையானவராக இருக்க முடியாது. அவர் ஜகத்குருவாக மட்டுமல்ல, சாதாரண குருவாக கூட இருக்க முடியாது. எனவே உண்மையான குருவின் அடையாளம் என்பது எந்த விதமான பிரதிபலனும் எதிர்பார்க்காமல் தான் கற்றிருந்த ஞான கருத்துக்களை தக்கவருக்கு தக்கவருக்கு மட்டும் காட்டிக் கொடுக்கக்கூடியவரே சரியான குருவாக இருக்க முடியும். அந்த வகையிலே பார்க்கும்போது குரு என்று கூட தன்னை சொல்லிக் கொள்ளக்கூடாது. ஆத்ம சகோதரன் என்று அழைக்க வேண்டும் என்று ஞானபிதா கட்டளை பிறப்பித்தார்கள். எனக்கு தெரிந்த ஒரு கருத்தை உங்களுக்கு சொல்லிவிட்டேன். உங்களுக்கும் எனக்கும் தெரிந்திருப்பது ஒரே கருத்து தான். அப்படி இருக்கும் போது நான் எப்படி உங்களுக்கு குருவாக மாற முடியும்? நான் உங்களுடைய சகோதரன் என்றே ஒருவன் சொல்லிக் கொள்ள வேண்டும். sidhavithya கருத்துக்களை கற்றுக்கொண்டு விட்டவர்கள் ஒருவருக்கொருவர் ஆத்ம சகோதரர்கள் தான் என்கிற உயர்ந்த தத்துவத்தை ஞானபிதா உருவாக்கி கொடுத்தார்கள். சிந்தித்து பாருங்கள், இந்த உலகிலே இருக்கக்கூடிய எண்ணற்ற மகான்களை வாழ்க்கை சரிதங்களை வாசித்து பாருங்கள். தங்களுக்குள்ளே யோகக்கலையை கற்றுக்கொண்டிருக்கக்கூடியவர்கள் ஆத்ம சகோதரர்கள் என்று சொல்லி சகோதரத்துவத்தை கொடுத்து குரு சிஷ்யன் என்கிற ஆணவ அகம்பாவ போக்கு இல்லாமல் இருக்கும்படியாக மாற்றி அமைத்தது ஞானபிதா ஒருவர் மட்டுமே. இங்கே உண்மையான ஞானம் உங்களுக்கு கிடைக்க வேண்டும் என்றால் நீங்கள் செய்ய வேண்டியதெல்லாம் உங்களுடைய உண்மையான மனத்திடம், உங்களுடைய உண்மையான சத்குரு என்று அழைக்கப்படக்கூடிய மனத்திடம் நீங்கள் நேர்மையாக இருக்க வேண்டும். உங்களை சரணாகதி செய்து கொள்ள வேண்டும். அப்பொழுது மட்டுமே மனதின் உண்மையான நிலைப்பாடு உங்களுக்கு தெரிய வரும். ஞானபிதா உட்பட அனைத்து சித்தர் பெருமக்களும் தங்களுடைய மனத்தின் தரத்தை வளர்த்துக் கொண்டதாலேயே முழுமையான ஞானத்தை பெற்றார்கள். சரணாகதி செய்ய வேண்டும். உங்கள் மனத்திடம் நீங்கள் உங்களை சரணாகதி செய்து கொள்ளுங்கள்.
ஞானபிதா சுவாமி சிவானந்த பரமஹம்சரை போல இருக்கக்கூடிய ஞான மகான்கள் வேறு எங்கோ இருக்கிறார்கள் என்று கருதி இருக்க வேண்டிய அவசியமில்லை. அவர்கள் உங்கள் மனத்திலேயே இருக்கிறார்கள். ஞானபிதா நம் அனைவருடைய மனத்திலும் இருக்கிறார், நம் அனைவருடைய சுவாசத்திலும் இருக்கிறார். நம்மை விட்டு அவர் நீங்கிச் செல்வதே இல்லை. எப்போதும் நம்மோடே அவர் இருந்து கொண்டிருக்கிறார். உண்மையான சரணாகதி செய்து கொண்டு விட்ட ஒரு சீடருடைய கண்களுக்கு ஞானபிதாவின் தரிசனம் கிடைக்கும். அதை விடுத்து உலக மாயைகளிலே தள்ளிவிடக்கூடியவர்கள், மாய்மாலம் செய்யக்கூடியவர்கள், வார்த்தை ஜாலங்களால் விளையாடக்கூடியவர்கள், மந்திர தந்திர யந்திரங்களை கொண்டு உங்களை ஏமாற்றக்கூடியவர்கள் குரு என்று ஆக மாட்டார்கள். அப்பாவி மக்களை குறிவைத்து இவர்கள் தாக்குதல் நடத்தி கொண்டிருக்கிறார்கள். உண்மையான சத்குரு என்பது உங்கள் மனம்தான். இதை மறந்து விடாதீர்கள். இவற்றை இங்கே சொல்லுவதற்கு காரணம், குருவை பற்றி நாம் சொல்லிய போது நல்ல குருவை நீங்கள் காட்டிக் கொடுங்கள் என்று சிலர் கேட்டதன் காரணமாக இவற்றை இங்கே சொல்ல வேண்டிய அவசியம் ஏற்பட்டது. நல்ல குரு நீங்கள் தான், உங்கள் மனம்தான் நல்ல குரு. அப்படி இருக்கும்போது வெளியிலே இருந்து ஒருவரை கொண்டு வந்து எனக்கு குரு யார் என்று அடையாளம் காட்டுங்கள் என்று சொல்லுவதை ஏற்றுக்கொள்ள முடியாது. இல்லை இல்லை, எனக்கு நீங்கள் தான் குரு, உங்களைத்தான் நான் மானசீக குருவாக வைத்திருக்கிறேன் என்றும் சிலர் அலைபேசியிலே சொல்வதும் மின்னஞ்சலிலே எழுதுவதும் பார்த்திருக்கிறேன். தயவு செய்து அப்படி குறிப்பிடாதீர்கள். நான் சாதாரண மனிதன், உங்கள் சகோதரன், நான் குரு அல்ல. உங்கள் மனம்தான் சத்குரு என்பதை மறந்து விடாதீர்கள். உங்கள் மனத்திடம் உங்களை முழுமையாக சரணாகதி செய்து கொள்ளுங்கள். ஞானபிதா போன்ற சித்தர் பெருமக்களிடத்திலே உங்களுடைய பிரார்த்தனைகளை வைத்துவிட்டு கடமையை செய்தபடியாக இருங்கள். பலனை பற்றி பெரிதாக ஆராய்ச்சி செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. பலன்கள் வேறு எங்கும் போகாது, நிச்சயம் உங்களை தேடி வந்தே தீரும் என்பதை மறவாதீர்கள். சத்குரு என்பது உங்கள் மனம்தான். அந்த மனத்திடம்தான் நீங்கள் சரணாகதி செய்து கொள்ள வேண்டுமே அல்லாது புறத்தில் இருக்கக்கூடிய எவரோ ஒருவிடத்திலே பொன்னையும் பொருளையும் கொடுத்து அவருக்கு பாத பூஜை செய்து அவரை குரு என்று ஏற்றுக்கொண்டு விட்டால் நீங்கள் ஏமாந்துதான் போவீர்கள். அந்த குரு உங்களை ஏமாற்றி ஏதோ சில காலம் சுக வாழ்க்கை வாழ்ந்திருக்க முடியும். அவருக்கும் நற்கதி கிடைக்காது என்பதை புரிந்து கொள்ளுங்கள். உண்மையான குரு என்பது உங்கள் மனம்தான் என்பதை மறுபடியும் உங்களுக்கு நினைவுபடுத்தி இன்றைய இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். மீண்டும் மற்றும் ஒரு பதிவிலே உங்களை சந்திக்கிறேன். அதுவரையிலும் நன்றி, வணக்கம்.